Hello friends, welcome to Nala vlogs. இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் பசங்களுக்கு லீவ் வந்தாலே எங்கேயாவது அழைச்சிட்டு போக சொல்லி அவங்க கேட்பாங்க. இப்போ தான் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு அப்படின்ற வாசி சரி எங்கேயாச்சும் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோம். எங்கேயாவது போகிறத விட ஒரு கோவிலுக்கு போவோம், இது வரைக்கும் நம்ம போகாத கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கு நம்ம போகலாம், பக்கத்தில் உள்ள கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் போட்டோம். அது என்ன கோவில்? திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டமில் உள்ள ஸ்ரீவாஞ்சியம் அப்படின்ற ஊரில் உள்ள வாஞ்சிநாத சுவாமி திருக்கோயில். அந்த கோயில் தாங்க நம்ம இப்போ போக போகிறோம். அந்த கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சிறப்பம்சங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை கேளுங்க. அதை கேட்டுட்டு நீங்களும் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் அந்த கோயிலோட என்ட்ரன்ஸு. கோவில் வந்து வெளியிலையும் உள்ளரையும் ரொம்ப அமை அமைதியாக இருந்துச்சு. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னா, எந்த ஊர்லேயுமே எந்த கோயில்லையுமே வந்து யமனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்நிதியே கிடையாது. ஆனால் இந்த கோயிலில் யமதர்மனுக்கும் சித்திரகுப்தருக்கும் சந்நிதி ஒன்று உண்டு. ஃபஸ்ட்டு நம்ம யமதர்மனை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வாஞ்சிநாத சுவாமியை நம்ம கும்பிட்றதுக்காக போகணும். அந்த வாஞ்சிநாத சுவாமி யாருன்னா அதான் சிவபெருமான். அவங்கள கும்பிட்றதுக்காக போகணும். அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலை வந்து ரொம்ப சிறப்பாக பாடல் எல்லாம் பாடியிருக்காங்க. இந்த கோயிலில் பழம் பெருமையான ஒரு புண்ணிய புஷ்கரணி அப்படின்னு ஒரு திருக்குளம் ஒன்று இருக்குது. இங்கே சாமி கும்பிட வர்றவங்க ஃபஸ்ட்டு அந்த திருக்குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வலதுபுறமாக சுற்றி வந்து இந்த யமதர்மராஜனையும் சித்திரகுப்தனையும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வாஞ்சிநாத சுவாமிக்கு நம்ம போய் கும்பிட போகிறோம். இங்கே ஒரு அம்பாள் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க பேர் வந்து மங்களநாயகி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்பாள் இருக்காங்க. அவங்களையும் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த திருவிழாக்கள் வந்து கார்த்திகை மாதத்துல வந்து ஆடிப்பூரம், அப்புறம் மாசி மகம் தேரோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு திருவிழாலாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறாங்க. இதில் இன்னொன்று என்னென்னா, திருவிழா வந்து பத்து நாள் வரைக்கும் நடக்குமா. அப்புறம் இன்னொன்று மெயினாக என்னென்னா, இது வந்து ஆயுள் விருத்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம நீண்ட ஆயுளுக்கு நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் இந்த கோயிலில் முக்தி அடைஞ்சவங்களுக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதை நான் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதுன்னு தெரியல. இந்த கோயிலோட பலனை தெரிஞ்சு பயனடைகிறதுக்கு நீங்களும் ஒரு தடவை வாங்க. இங்கே உள்ளவங்க ஐயர் ஒருத்தவங்களை வந்து நான் சொல்ல சொல்லி வீடியோ எடுத்திருக்கேன். அதை கேட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யமதர்மராஜா சித்திரகுப்தர் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற புண்ணியக்ஷேத்திரத்துல இருக்கும். ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிறது மகாலட்சுமி அடையிறதுக்காக மகாவிஷ்ணு வந்து பூஜை பண்ண ஸ்தலமா இருக்கு. இங்க நம்ம மெயினா இங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா, எங்கேயும் பார்க்காததுன்னு பார்த்தோம்னா யமதர்மராஜாக்கு தனி ஆலயமா இருக்கு. அதாவது தர்மராஜா மூணாவது யுகத்துல சிவனுக்கு பூஜை பண்ணி அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு தோஷத்தை விளக்கிக்கிறார். திருப்பி சிவன்கிட்ட ஒரு வரமா கேட்டு இங்க இருக்கார். யமன்னு பேரை சொன்னாலே பயந்து வர்றான். எனக்குன்ட்டு வழிபாட்டு ஆராதனைக்கு எந்த ஒரு ஆலயமும் இல்லை, உன்னை எல்லாரும் காப்பாத்துறங்கிறான், நீ சொல்ற வேலையை தான் நான் செய்யறேன், என்ன எல்லாரும் கொலகாரங்கிறான், எனக்குன்ட்டு ஒரு வழிபாட்டு ஆலயம் இல்லை, எனக்குன்ட்டு ஒரு வழிபாட்டு ஆலயம் வேணும்னு கேட்டு இங்க உட்காந்துருக்காரு. இவரை பார்க்கும்போது யமபயம் சொல்லக்கூடிய கடைசி நேரத்துல வரக்கூடிய பயங்கள்லாம் இல்லாமல் நம்ம உயிரை கூப்பிட்டுக்கிறார். யம உபாதன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறோம். நம்ம செய்யற பாவத்தை நீக்கிட்டு தீர்காயுஸ்தரா தர்மராஜா. அதனால கோயிலுக்கே ஆயுள் விருத்தி ஸ்தலம் பேர். ஒரு தாட்டி வந்து இங்க தர்மராஜா பார்க்கும்போதே நமக்கு ஆயுஷானது அதிகமாகுது அப்படிங்கறத சொல்றாங்க. திருப்பி சிவன்ட்ட ஒரு ஆசையை சொல்றாரு. அதாவது வரத்தை கேட்டு முடிச்சிடுறாரு. திருப்பி ஒரு ஆசையை கேட்கிறார். அதான் ஐயா எங்கெங்கேயோ போனேன், யாருமே எனக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை விலக்கி விடல, நீங்க விளக்குறது மட்டும் இல்லாம எனக்கே தனியா இடமே கொடுத்துட்டீங்க இருக்கிறதுக்கு, உங்களுக்கு நான் இங்க வாகனமா இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு மாசி மாசம் பரணி நட்சத்திரம் யம தர்மராஜாவோட பர்த்டே டேட், அதாவது தர்மராஜாவோடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு சிவனுக்கு வாகனமா யம தர்மராஜா இருக்கார். வாகனமா இருக்கிற தர்மராஜா நம்ம பார்க்கும்போது எல்லா வித காரியங்களையும் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி நம்ம கோயில்ல ஆசீன பைரவன் பேரு, உட்கார்ந்த நிலையில பைரவர் இருப்பார். கால பைரவர் தான் பார்த்துருப்போம். பின்னாடி நாயோட திரு கையில திரிசூலத்தோட இருக்கிறவர் கால பைரவர். இங்க உட்கார்ந்த நிலையில யோக நிலையில இருக்கார். ஒரு கோயிலுக்கு பைரவர் எதுக்காக அப்படின்னு கேட்டோம்னா இடத்தை பாதுகாக்கக்கூடியது பைரவோட வேலை. இங்க அந்த ஒரே யோக நிலையில இருக்கிறதுனால அந்த பைரோட வேலையும் சேர்த்து யம தர்மராஜா பார்க்கிறார். புண்ணியம் பண்ணவங்களை மட்டும்தான் இங்கேருந்து உள்ள விடுறதா இருக்கும். அதனால இங்க வரும்போதே ஐயா நான் இங்க புண்ணியம் பண்ணியிருக்கேன், நான் உள்ள வாஞ்சிநாதரை பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு இவர்கிட்ட ஒரு பர்மிஷன் கேட்டு உள்ள போகணும். ஒரு தாட்டி வந்தாலே சகலவித மாற்றங்களையும் தரக்கூடியவர் தர்மராஜா. பிரார்த்தனை பண்ணி.